என்கிட்டயுமே பணம் வாங்கினது பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி அதாவது நான் இந்த போராட்டத்துக்காக பணம் கொடுங்கன்னு என்கிட்ட கேட்கல.
ம்.
நான் வந்து இந்த என்னோட டாக்குமெண்ட்டை வச்சுட்டு நீங்க பணம் கொடுங்க, நான் ஆனா இந்த பணத்தை நான் இந்த விஷயத்துக்காக செலவு பண்ண போறேன்னு சொன்னாங்க.
ம், ம்.
ஆனா என்கிட்ட சொல்லி என்கிட்டயும் பணம் வாங்கிட்டு ஒரே டாக்குமெண்ட்டை வச்சுட்டு நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கு அந்த லேடி.
சரிங்க மேடம். அது எங்களுக்கும் தெரியும் மேடம். எங்ககிட்டயே கேட்டுருக்காங்க மேடம்.
ஓகேங்களா?
டாக்குமெண்ட் வச்சு எனக்கு பணம் வாங்கி குடுங்கன்னு எங்ககிட்டயே கேட்டுருக்காங்க மேடம்.
ம் ம் நான் எங்கெங்கேயோ தேட்டேன், வீடை காலி பண்ணிட்டு போயிடுச்சு. நான் ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுறது கிடையாது.
ம்.
கடைசியில் யூடியூப்ல வரும்போது தான் வந்து ஜெனிஃபர் தனம்னு வரும்போது தான் ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணேன்.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் கேட்டால் வந்து எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுலேருந்து நான் வந்து விடக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு நான், ஏன்னா இது ஒரு சீட்டிங் இது, சரிங்களா?
சரிங்க மேடம். கண்டிப்பா, கண்டிப்பா மேடம்.
விடக்கூடாது அப்படின்ற இது என்கிட்ட 2 லட்சம் வாங்கினா இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. அதனால வந்து இதை வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒரு சேனலே ஆரம்பிச்சு இவ்வளோ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன்.
ம், ம்.
பார்த்தா யூடியூப் வந்து அவங்கவுங்க பெட்ரூம்ல பேசிக்க வேண்டியதெல்லாம் வந்து யூடியூப்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ரொம்ப அருவருப்பா இருக்கு.
ம்.
சரிங்களா?
அதான் மேடம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்டின்னா, இப்ப டிசம்பர் 27ல இருந்து இப்ப பிப்ரவரி மாசம் வந்துடுச்சு.
ம்
இந்த பிப்ரவரி மாசம் வர இவங்க வந்து அந்த எஃப்ஐஆர்‌க்கு அப்புறம் இவங்க எந்த ஒரு விஷயமுமே எடுக்கல.
ம் ம் ம்
ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்டின்னா, என்னோட விஷயத்துல காமிக்காம இவங்களுடைய பேர் வந்துருச்சே, அப்ப இவங்க பேர டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில தான் இப்ப இறங்கியிருக்காங்களே தவிர, வேற எந்த ஒரு விஷயமும் அவங்க எஃப்ஐஆர் சம்பந்தமா இதுவர அவங்க வந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல.
இறங்கியிருக்காங்க. ம் ம் ம்
இல்லன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போயிட்டு எனக்கு வந்து மறுபடியும் இவங்கள கைதுன்னு சொல்லி எங்களுக்கு வந்து அந்த பிடி வாரண்ட்ன்னு சொல்றாங்க. அந்த வாரண்ட் வந்து காமிங்க. மறுபடியும் சிறையில் கைது அப்படின்னு சொல்லி போடுங்க.
ஆமா, அதை இஷ்யூ பண்ணிருக்கலாமே, இஷ்யூ பண்ண வச்சிருக்கலாமே, ம்
ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு அந்த ஒரு விஷயத்துல நானும் இதுல இருக்கிறேன்.
அறிவிச்சிருக்கலாமே. ம் இல்லை, இது இவங்களோட இன்டென்ஷன் வந்து உங்களை டிஃபேம் பண்றது மட்டும்தானா, இல்லை ரவுடி பேபி சூர்யாவை வந்து உள்ளாரே இருந்துக்கிட்டு இவங்க மூலியமா வந்து இந்த வேலையெல்லாம் பண்றாளாம்?
ம். அதுதான் மேடம் எங்களுக்கு எப்பவுமே இந்த ஒரு டவுட் வந்து இருக்கு மேடம்.
இப்ப இது என்னோட கொஸ்டின்.
இப்போ ஒரு விஷயம் வந்து இப்ப நம்ம WhatsAppல ஒரு விஷயம் வந்து நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அதாவது இப்ப 2 பேர் வந்து என்ன பேசுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்த வந்து மக்களுக்கு வந்து போட்டு காமிக்கணும். நான் இப்படி பேசியிருக்கேன், அவங்க இப்படி பேசியிருக்காங்க, இதுக்கு மக்கள் தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா பரவால்ல.
ம் ம்
அவங்க ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நாங்க ஒரு பதில சொல்லுவோம். அந்த பதில எடுத்து போட்டுட்டு இவங்க இந்த மாரிலாம் பண்ணியிருக்காங்க, இந்த மாரிலாம் பண்ணியிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய முகத்திரைன்னு போட்டா எந்த மக்கள் வந்து நம்புவாங்க?
அது எப்படி நம்புவாங்க? ம் நம்ம மக்கள் எல்லாம் பயங்கர ஸ்மார்ட்டுங்க.
இப்போ
சரிங்களா? ரொம்ப ஸ்மார்ட் பீப்புள், அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது.
ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த வந்து இந்த ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும், இந்த விஷயத்த வந்து கரெக்ட்டா உள்ள போய் சேர்க்கணும்.
சொல்லுங்க.
குழந்தைகள் பத்திய விஷயம். இத வந்து வெளியில இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைகள் பத்திய விஷயம் வந்து YouTubeல போச்சு அப்படின்னா, அது நெறைய பேருக்கு வந்து பின்னாடி இழப்புகள் அதிகமா இருக்கும். இத மீடியால போடக்கூடாது. குறிப்பிட்ட இடத்துல போய் சேர்க்கணும் அப்படின்னா, அந்த விஷயத்த தூக்கி மீடியால போட்டுட்டு அவங்க வந்து பெரிய ஏதோ ஒரு லெவல் அப்படிங்கிற மாரி காமிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அவங்க வந்து இந்த அதாவது இப்ப இந்த விஷயத்துல அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்த உடனே, யூடியூபர்ஸ்லக்கான விஷயங்கள் அதாவது யூடியூபரா இருக்கிறவங்க வந்து நெறைய மக்களோட கொஞ்சம் டச்ல இருப்பாங்க.
ம்
அவங்களுடைய சப்ஸ்கிரைபரோட நெறைய பேரோட டச்ல இருப்பாங்க.
சரி
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அரெஸ்ட் காமிக்கும்போது சில யூடியூபர்கள எல்லாருமே பேசுறாங்க. ஜெனிஃபர் அப்படிங்கிற ஒரு நபர வந்து மறந்துட்டாங்களே! என்னோட முகம் வந்து மறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இந்த யூடியூபர் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணணும். இவங்க நம்மகிட்ட என்னென்ன பேசியிருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து போடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் இந்த யூடியூப் சேனல ஓப்பன் பண்ணி கன்டினியூஸா அவதூறு. இந்த மாரி என் கேஸ்ல தான் விஷயம் அதாவது மக்கள வந்து குழப்புறது. இது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா என்னோட கேஸ்ல தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட கேஸ் வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கிச்சு.
சரி,
என்னோட கேஸ்ல தான் போயிட்டு இருக்கு. இவங்க அரெஸ்ட் ஆயிட்டாங்க, அவங்க அரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி ஃபுல்லா அவதூறு தான் உட்கார்ந்து பரப்பிட்டு உட்கார்ந்துருக்காங்க மேடம்.
அப்படிங்களா? சரி,
இவங்களோட இது வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிதானே தவிர, மக்களுக்காக போராடலாம் வரல மேடம்.
அவங்க இதான் இன்டென்ஷன். ஒன்று ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒன்று வந்து சுய விளம்பரம், அதனால பொறாமைனால அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்.
ஆமா மேடம்.
அப்படி இல்லைன்னா இவங்க வந்து ரவுடி பேபி சூர்யா வந்து உள்ளாரே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுத்துறதுனால உங்களை ஆஃப் பண்ணுறதுக்கு உண்டான வழி இவங்க மூலியமா உங்களை பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு.
ஆமா மேடம். ம். கண்டிப்பா மேடம். இருக்கலாம் மேடம்.
ம்
இவங்க வந்து ஏன் அப்படின்னா, அதாவது அ என்ன சொல்றது அப்படின்னா, அதாவது இப்ப இந்த ரவுடி பேபி சூர்யாவுக்கு வந்து சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து உள்ள உட்கார்ந்து பேசுவாங்க இல்லையா?
ம்
அந்த டீம் கூட இப்ப போய் உட்கார்ந்துகிட்டு, ஒரு சில விஷயங்கள்
ம் ம் அந்த டீம் யாரு? திருப்பூர் ராஜான்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன். நான் அவன் தான் வந்து வந்து ஜாமீன்ல எடுக்க போறேன், ஜாமீன்ல எடுக்க போறேன். அடுத்து வந்து அந்த மக்கள் குரல், அப்புறம் வந்து விமன்ஸ் ஏதோ ஒரு மீடியா, மக்கள் ஹலோ ஹலோ மக்களே, சாரி, ஹலோ மக்களே.
மக்கள் குரல் இல்ல, இல்ல. ஹலோ மக்களே ம்.
வேற இது என்னது, இன்னொரு ஏதோ ஒரு சேனல் பார்த்தேன்.
நெறைய சேனல் இருக்கு மேடம். அதெல்லாம் நமக்கு பேர் கூட தெரியாது.
ம் ஆ
இஷ்டத்துக்கு எக்கச்சக்க சேனல்ஸ் வந்து சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி வருவாங்க.
பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த சப்போர்ட்டர்ஸ் கிட்ட போயிட்டு இப்ப உட்கார்ந்துகிட்டு, இந்த அதாவது இப்போ வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து இப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம்?
உக்காந்துட்டு நான் கவனிச்சேன். ஆ சரி, இப்போ இவங்க மேல எல்லாம் நீங்க ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்கல?
எடுத்திருக்கோம் மேடம்.
ஒரு ஒரு அக்யூஸ்டுக்கு சப்போர்ட்டடா வந்து அதாவது சிக்கா ரிலீஸ் ஆகலை, ஆனால் சிக்கா ரிலீஸ் ஆகிட்டோம் வந்தால் வந்து வெடி வச்சு எல்லாம் கிராக்கர்ஸ் வெடிச்சு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹலோ மக்களை வந்து நேற்று சொல்கிறா.
ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி இவங்க இந்த.
ம், ம்.